அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஹிஜ்ரி ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தாறாம் ஆண்டின் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தை தொடங்கியிருக்கிறோம். முஹர்ரம் நமக்கு மிகவும் சிறப்பு நிறைந்த மாதமாகும். முஹர்ரம் ஆண்டின் முதல் மாதம், அதனால் சிறப்பு என்று நினைத்தாலும் முஹர்ரம் மாதத்தில் சிறப்பு வாய்ந்த சம்பவங்கள் பல நடந்து இருக்கிறது, நடக்கவும் இருக்கிறது. அதனால் இந்த முஹர்ரம் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. நான் இன்று இந்த முஹர்ரம் மாதத்தில் நடந்த, நடக்க இருக்கிற சிறப்புகளை பார்க்கலாம் வாருங்கள். ஆதம் நபியும் முஹர்ரமும். முதல் மனிதர் பாவா ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைவன் படைத்து சொர்க்கத்தில் வாழ செய்தான். அவர்களுக்கு ஒரு கட்டளை மட்டும் கொடுத்திருந்தான். அது சொர்க்கத்தில் உள்ள ஒரு மரத்தின் பழத்தை எக்காரணமும் கொண்டு புசிக்கக் கூடாது என்பதுதான். பின்னர் ஷைத்தானின் சூழ்ச்சியால் அவர்கள் அதை சாப்பிட்டு அதன் விளைவால் இறைவனின் கோபத்திற்கு ஆளாகி பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு நீண்ட வரலாறு. இதற்கும் முஹர்ரத்திற்கும் என சம்பந்தம்? ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமிக்கு வந்த பின்னர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி அலைந்தார்கள். அவர்கள் தேடலுக்கு பலன் கிடைத்தது இந்த மாதத்தில்தான். ஆம், இறைவன் அவர்கள் மன்னிப்பை ஏற்று அவர்களுக்கு அருள் பாலித்தான். நபி நூஹ அலைஹி வஸல்லம் தன் மக்களை இஸ்லாத்தில் பால் தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வருடங்கள் அழைத்தார்கள். ஒரு சில மக்கள் நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாக இஸ்லாத்தை ஏற்றாலும் பெரும்பாலானோர் கடுமையாக நடந்து கொண்டார்கள். மேலும் அவரை பொய்யர் என்று கேலி செய்தனர். அல்லாஹ் நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கப்பலை உருவாக்க கட்டளையிட்டான். அவர்கள் அதைக் கட்டிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த மக்கள் அவரை வறண்ட நிலத்தில் கட்டியதற்காக கேலி செய்தனர். மக்கள் தங்கள் வரம்புகளை மீறிவிட்டார்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு உதாரணமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினான். கப்பலை அவர்கள் கட்டி முடித்ததும் கப்பலில் ஒவ்வொரு விலங்குகளின் ஜோடிகளும் நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பமும் மற்றும் இறைவனுக்கு அடிபணிந்த விசுவாசிகளின் குழுவும் ஏற்றப்பட்டது. இந்த நேரத்தில் வானம் மழை பொழியத் தொடங்கியது, பூமி தண்ணீரை கொப்பளிக்கத் தொடங்கியது. இது பெரும் வெள்ளமாக மாற கப்பல் மிதக்கத் தொடங்கியது. நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்த அறிவாளிகள் தண்ணீர் மூழ்கி அழிந்தனர். இதில் நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனும் அடங்குவார். சரி, இதற்கும் முஹர்ரம் மாதத்திற்கும் என்ன தொடர்பு? நூஹ அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறை விசுவாசிகளையும் சுமந்து சென்ற கப்பல் தரை இறங்கிய மாதம் முஹர்ரம் மாதமே ஆகும். யூனுஸ் அலைஹி வஸல்லம் என்று கூறினாலே நம் மனதில் நினைவிற்கு வருவது திமிங்கலம்தான். யூனுஸ் அலைஹி வஸல்லம் நினைவா என்ற ஒரு பகுதியில் மக்களை இஸ்லாத்தில் அழைக்கும் பணியில் ஈடுபட்டு இருந்தார்கள்.
ஆனால் நினிவே மக்கள் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்தனர். ஆனால் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களோ பின்வாங்கவில்லை. அவர் அவர்களை அல்லாஹ்வின் பால் தொடர்ந்து அழைத்தார்கள். ஆத், தமூத் மக்கள் மீது செலுத்தப்பட்ட அல்லாஹ்வின் பயங்கரமான கோபத்தை அவர்களுக்கு நினைவூட்டினார்கள். எனினும் மக்கள் அவர்களை கேலி செய்தார்கள். இதனால் மனமுடைந்து கோபத்தோடு தனது மக்களை விட்டு வெளியேற முடிவு செய்தார்கள். அவர்கள் வெகுதூரம் செல்ல ஒரு கப்பலில் புறப்பட்டார்கள். கப்பலில் சென்று கொண்டு இருக்கும்போது கடலில் கருமேகங்கள் தோன்றி அலைகள் கொந்தளித்தன. கப்பல் கவிழ்ந்து விழப்போகிறது என மாலுமிகள் அச்சமடைந்தனர். பல தெய்வ நம்பிக்கை கொண்ட குழுவினர் கப்பலையும் தங்கள் உயிரையும் காப்பாற்றிக் கொள்ள தங்கள் சாமான்களை கப்பலில் இருந்து தூக்கி எறிய முடிவு செய்தனர். ஆனால் அது உதவவில்லை மற்றும் புயல் வளர்ந்து கொண்டே இருந்தது. கப்பலின் சுமையை மேலும் குறைப்பதற்காகவும் தங்கள் கடல் கடவுள்களை மகிழ்விப்பதற்காகவும் புறமதத்தினர் பயணிகளில் ஒருவரை தண்ணீரில் வீசுவதற்கு சீட்டு குலுக்கி போட முடிவு செய்தனர். சீட்டு போட்டபோது அதில் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் இருந்தது. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் குணாதிசயத்தால் அந்த குழுவினர் யூனுஸ் அலைஹி வஸல்லம் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தனர். எனவே அவர்கள் இரண்டு முறை மீண்டும் சீட்டு போட்டபோது ஒவ்வொரு முறையும் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரைக் காட்டியது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்த அறிகுறி என்பதை யூனுஸ் அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள். அதனால் அவர்கள் கடலில் குதித்தார். பின்னர் ஒரு திமிங்கலத்தால் முழுவதுமாக விழுங்கப்பட்டார்கள். அவர்கள் இறந்துவிடப் போவதாக நினைத்தார்கள். ஆனால் சக்தியும் ஆற்றலும் அல்லாஹ் ஒருவனுக்கே அல்லவா? அந்த திமிங்கலத்தை அனுப்பியது அல்லாஹ்தான். திமிங்கலத்தின் வயிற்றினுள் உயிரோடு இருந்த அவர்கள் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேட ஆரம்பித்தார்கள். கருணையாளனாகிய அல்லாஹ் அவர்களை மன்னித்தது இந்த புனித முஹர்ரம் மாதத்தில்தான். இதைப்போல் இன்னும் சில நிகழ்வுகள் முஹர்ரம் மாதத்திற்கு சிறப்பு சேர்க்கிறது. அதை அடுத்த காணொளியில் காணலாம்.